ஒரு சிறுமியின் கொலை தொடர்பாக நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது இவர் மீது. 2009 காலப்பகுதியில் இடம்பெற்றது. அந்த கொலைக்கும் இவர்களது அமைப்புக்கும் தான் சம்பந்தம் இருந்தது. அதன் பிற்பாடு இருந்த அந்த 4 பேர் என்கவுண்டர் என்ற முறையிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அது பயங்கரவாதிகளால் சுடப்பட்டார்கள் என்று பின்னர் கதை சூடப்பட்டது. அத்தோடு இன்று யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சண்டை சச்சரவில் இடையிலேயே முடிந்தது. மனோஜ் தனது 48வது வயதிலே காலமாகி இருக்கிறார். வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம் நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலிக்கு வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இன்று இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். இன்று இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகவும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு செயல் தொடர்பாக இன்று பேசப் போகின்றோம். அதாவது பிரித்தானியா 4 பேருக்கு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது சவேந்திர சில்வா என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் இராணுவ தளபதி அவருக்கும், ஜகத் ஜெகசூரிய என்று சொல்லப்படுகின்றவருக்கும், கடற்படை தளபதியாக இருக்கின்ற வசந்த கருணாகொட மற்றும் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்து வந்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கருணாமான் என்று சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர்களுக்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கருத்துக்கள் கூறப்பட்டு அவர்களுக்கான அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சவேந்திர சில்வாவுக்கு இறுதி யுத்தத்தை வழிநடத்தினார் என்றும், அங்கே இடம்பெற்ற யுத்த குற்றத்தோடு மிக மிக சம்பந்தப்பட்டவர் என்றும், அந்த யுத்த குற்றத்தின் போது வெள்ளைக்கொடியோடு சரணடைய வந்தவர்களை கொலை செய்தார்கள் என்ற அந்த குற்றச்சாட்டு சவேந்திர சில்வாவின் மீது சித்திரவதைக்கு உட்படுத்தியது, ஆண் பெண் பாகுபாடின்றி அனைவரையும் வதைக்கு உட்படுத்தியது போன்று பல்வேறுபட்ட சம்பவங்கள் இவர் மீது சூட்டப்பட்டிருக்கிறது. அதே போலதான் அடுத்து வருகின்றவர் ஜகத் ஜெகசூர்யா. நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒருவர், அதாவது இராணுவ தளபதியாக இவரும் இருந்தவர். இறுதி யுத்தத்துக்கு முற்பட்ட கால பகுதியில் இவரும் அந்த பகுதியிலே இடம்பெற்றிருந்தார். பல்வேறுபட்டவர்கள் இவர் மூலமாக கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட யுத்த குற்றச்செயல்களிலும் இவரும் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதாகத்தான் அவரது தலைப்பிருக்கிறது. அடுத்தவர் கடற்படை தளபதியாக இருந்தவர், அதாவது திருகோணமலையில் இருக்கின்ற நிலக்கீழ் சித்திரவதைக்கு சொந்தக்காரர் என்று சொல்லப்படுகின்ற இவரும் அதே வேளையில் கோத்தபாயவின் நேரடி கண்காணிப்பின் கீழே கைது செய்யப்படுபவர்கள் அந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாமில் பலத்த சித்திரவதைகள் அனுபவிக்க காரணமாய் இருந்தவர் என்றும் சொல்லப்படுகின்ற அதே வேளையில் கடற்பரப்பிலே இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட கைதுகள், அதன் பின்னணியில் காணாமலாக்கப்படுதல் போன்றவற்றோடும் இறுதி யுத்தத்தில் இவருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது போன்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்பட்டு இவருக்கும் அந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் கருணாமான் என்று சொல்லப்படுகின்ற விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த முன்னாள் தளபதி, விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்து வந்து புதிதாக ஒரு கூட்டணியை அமைத்து அரசாங்கத்தோடு இயங்கிக் கொண்டிருந்த ஒருவர். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த காலத்தில் இவரின் கட்டளையின் பெயரில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட படுகொலைகள். அதன் பிற்பாடு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து இவர் பிரிந்து வந்ததன் பிற்பாடு கிழக்கு மாகாணத்தில் இவர் நடந்து கொண்ட முறைகள், ஒட்டுக்குழு என்ற பெயரில் இவர் அந்த மாவட்டத்தில் புரிந்த பல்வேறுபட்ட கொலைகள், இவர்தான் என்று கை நீட்டி காட்டக்கூடிய அளவிலே அந்த இடத்தில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட கொலைகள், ஒரு சிறுமியின் கொலை தொடர்பாக நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது இவர் மீது. இவரின் கீழ்தான் பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் முதலமைச்சராக இருந்த பிள்ளையானவர்கள் இவரின் கீழ்தான் செயற்பட்டு கொண்டிருந்தார். நீங்கள் எல்லோருமே அறிந்தது அந்த உரபேக்கிலே கட்டி போடப்பட்ட திருகோணமலையில் இடம்பெற்ற ஒரு சிறுமியின் கொலை, மறந்து போயிருக்க மாட்டீர்கள். 2009 காலப்பகுதியில் இடம்பெற்றது. அந்த கொலைக்கும் இவர்களது அமைப்புக்கும் தான் சம்பந்தம் இருந்தது. அதன் பிற்பாடு இருந்த அந்த 4 பேர் என்கவுண்டர் என்ற முறையிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அது பயங்கரவாதிகளால் சுடப்பட்டார்கள் என்று பின்னர் கதை சூடப்பட்டது. அதெல்லாம் நீங்கள் அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. எத்தனையோ மில்லியன் காசு கட்டு அந்த சிறுமி கடத்தப்பட்டிருந்தார். இதெல்லாம் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லப்படுகின்ற கருணா அம்மானின் கீழ்தான் நடைபெற்றது. இப்படியாக பல்வேறு யுத்த குற்றங்களில் இவர்கள் நேரடியாக ஈடுபட்டார்கள் என்ற அந்த காரணத்தினால் இவர்களுக்கு பிரித்தானியா தடை விதித்திருக்கிறது. ITJP என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு இவர்கள் மீதான விசாரணைகளை மேற்கொண்டு இவர்களுக்கு இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. கோத்தபாய ராஜபக்சவின் நேரடி நெறியாள்கையிலே தான் இவையெல்லாம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் சொத்துக்கள் யாவும் முடக்கப்பட போவதாகவும் இவர்கள் அந்த நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லியும் சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படியானால் அந்த யுத்த குற்றங்கள் இப்பொழுது இன்னொரு நாட்டினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. அப்படியானால் அந்த நாட்டிலே யுத்த குற்றங்கள் நடைபெற்று இருக்கின்றன. சரி, இது இப்படி இருக்கின்ற அதே வேளையில் இன்று யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சண்டை சச்சரவில் இடையிலேயே முடிந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்படுகிறது. அதாவது கிரேட் jaffna சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஒரு யாழ்ப்பாணத்தை தரம் உயர்த்துவதற்குரிய ஒரு சம்பவம் இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை தரம் உயர்த்துவதற்குரிய ஒரு திட்டம் எங்களிடம் இருக்கிறது. எனவே அந்த திட்டத்திற்கு இவ்வளவு பணம் தேவைப்படுகிறது என்பது தொடர்பாக ஒரு திட்டம் ஒன்று முன்வைக்கப்படுகிறது. அப்போ ஒரு திட்டம் முன்வைத்தால் அந்த திட்டத்துக்குரிய பணம் வேண்டும். அந்த பணம் எங்கிருந்து வருகிறது? தனிய திட்டங்களை முன்வைத்து விட்டு கூட்டத்தை முடிச்சு விட்டு போறதல்ல கூட்டம் என்று சொல்லி அந்த கூட்டத்தில் இருந்த டாக்டர் அர்ச்சுனா எழும்பி ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்படியானால் இந்த திட்டத்தை நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள், எனவே இந்த திட்டத்திற்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த திட்டத்துக்கான பணம் எங்கிருந்து வரப்போகுது? புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து வேண்ட போகிறீர்களா அல்லது அரசாங்கம் இந்த பணத்தை தரப்போகிறதா என்று கேள்வி கேட்கின்ற வேளையில் இளங்குமரன் என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அர்ச்சுனாவுக்கும் இடையிலே வாய்த்தர்க்கம் ஏற்படுகிறது.
கேள்வி கேட்பது அர்ச்சுனாவினுடைய வளம், எல்லோருமே தெரிந்த விடயம்தான். அர்ச்சுனா கேள்வி கேட்பார் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம். அப்படி அர்ச்சுனா கேள்வி கேட்ட அந்த வேளையில் இளங்குமரனுக்கும் இவருக்கும் இடையிலே தர்க்கம் ஏற்படுகிறது. தர்க்கம் ஏற்படுகின்ற வேளையில் இவர்கள் இருவரும் மாறி மாறி அந்த சின்ன பிள்ளைகள் பாடசாலையிலே அவர் நுள்ளிட்டார் டீச்சர், இவர் நுள்ளிட்டார் டீச்சர், அவர் அடிச்சிட்டார் என்றது போல இவர்கள் இருவருமே தங்களது தனிப்பட்ட விதத்திலே வசைபாட துவங்கிவிட்டார்கள்.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய எலெக்ஷனுக்கு கூட சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் பில் இல்ல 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 அது நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர் ஹாஸ்பிட்டல் ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ. சரி, நீர் எனக்கு படிப்பிக்க நான் MBBS அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி jaffna செருப்படியோட வந்தீங்களாவ பெண்கள்கிட்ட நீங்க அடி வேணுங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பி வரையில விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனா அடி வேண்டிய படிக்க இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 2 கோடி 20 லட்சம் தெரியும். அது அது அது
2 கோடி 20. அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
நீங்கள் மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கறது பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்குமே இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா
செருப்பு மாலையெல்லாம் அணி வந்து கொண்டு போவார்.
மைக் நிப்பாடுமா,
நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடிப்பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
அது அப்படி இது அப்படி அங்கே இங்கே என்று சொல்லி வசைபாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு உயரிய அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற கடத்தொழில் அமைச்சராக அந்த கூட்டத்தை வழிநடத்தி போகின்ற அமைச்சர் சந்திரசேகரன் என்ன செய்கிறார் என்றால், ஒரு கட்டத்தில் அர்ச்சுனா மீது டே என்கின்ற ஒரு உச்சரிப்பை பாவிக்கிறார். பல இடத்தில் அந்த வீடியோவில் நான் பார்க்கிறேன், கௌரவ அமைச்சர் என்றே அர்ச்சுனா பாவிக்கிறார். கௌரவ அமைச்சர் அவர்கள் என்று பாவிக்கிற வேளையில் இது பாராளுமன்றம் இல்லை என்ற ஒரு கருத்தை கூட அங்கே அவர் முன்வைக்கிறார். அப்படியானால் அர்ச்சுனாவின் வாய் அங்கே வேண்டுமென்றே கிளறப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனாவை கோபமேற்றப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாக அர்ச்சுனா கத்தி கூச்சலிட்ட வேளையில் அங்கே வந்திருந்த கல்விமான்கள் பலர் இருந்திருக்கிறார், பல அரசாங்கத்தில் வேலை செய்பவர்கள் இருந்திருக்கிறார்கள், கிராம சேவகர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த கூட்டம் மிகுந்த குழப்பம் அடைந்து அந்த கூட்டத்தை தலைமை தாங்கியவர் என்று சொல்லப்படுகின்ற சந்திரசேகரனால் இவர்கள் இருவரையும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. உண்மையில் ஒரு தலைவர் என்று சொன்னால் அவர்களை கண்ட்ரோல் பண்ணி வைத்திருக்க வேண்டும். அவர்களை கட்டுப்படுத்த முடியாதவர் ஒரு தலைவராக இருக்க முடியாது. எனவே இவர்கள் இருவரும் வார்த்தை தர்க்கமாக மாறி அது பெரும் அல்லோல கல்லோலப்பட்டு இறுதியாக அந்த சபைக்கு போயிருந்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இடைநடுவே சபையை விட்டு வெளியேறுகிறார். அவர் கூறிய கருத்து, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துகின்ற தலைவர் ஒருவரால் அந்த கூட்டத்தை கொண்டு நடத்த முடியவில்லை, அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. எனவே நான் இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறுகிறேன் என்று சொல்லி தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சபையை விட்டு வெளிநடப்பு செய்கிறார். எங்களுக்காக எங்கள் சார்பில் குரல் கொடுக்க நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி வைத்த இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களது பேச்சுக்களை நீங்கள் கேட்பதற்கு அவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. இளங்குமரனும் அர்ச்சுனாவும் என்று சட்டையை பிடித்து கட்டி புரளாத குறையாக சண்டை. இது எங்கே போய் முடிய போகிறது என்று தெரியவில்லை. உண்மையிலேயே இப்படி சின்ன சின்ன குழப்பங்களை தமிழர் மத்தியில் ஏற்படுத்தி, சின்ன சின்ன குழப்பங்களை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தி பெரிய பெரிய பிரச்சனைகள் மறைக்கப்பட்டு கொண்டு போகின்றன. இதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. இதைத்தான் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். சிறு பிரச்சனைகளை தமிழர்களுக்குள்ளே மூட்டிவிட்டு பெரும் பெரும் பிரச்சனைகள் மறைப்பட்டு கொண்டு போக போகின்றன. இதை பலர் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்த விடயம் வருவோமாக இருந்தால் தேசபந்து தென்னக்கோன். தேசபந்து தென்னக்கோனை பேசாமல் இலங்கையில் செய்தியே இல்லை. தேசபந்து தென்னக்கோனின் அவரது பொலிஸ்மா அதிபர் பதவியை இல்லாது ரத்து செய்வதற்கான ஒரு பாராளுமன்ற சட்டம் கொண்டு வந்து அந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஆளும் கட்சியினர் எல்லோருமே கையொப்பமிட்டு ஒரு மனுவை சமர்ப்பித்திருக்கிறார்கள் சபாநாயகரிடம். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்ன நடைபெறுகிறது என்று பொறுத்திருந்து பார்த்துக்கொள்வோம். அதேவேளை தேசபந்து தென்னக்கோனுக்கு வீட்டிலிருந்து சமைத்த உணவு வழங்கப்படுகிறது. இது இலங்கை சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. என்னென்று சொன்னால், நீங்கள் உங்களுக்கு விரும்பிய உங்கள் உடல் நலத்தில் ஏற்ற வகையில் நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து உணவுகளை பெற்று உண்ணலாம். அது சிறையில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். அது பெரிய செய்தியாக இல்லை. ஊடகங்கள் அதை பெருசுபடுத்தி கொண்டிருக்கின்றன. தேசபந்துவுக்கு வீட்டிலிருந்து உணவு பெறுகிறது சாதாரணமாக இடம்பெறுகின்ற ஒரு செயற்பாடு தான். சிறையில் இருக்கின்ற ஒருவருக்கு வீட்டிலிருந்து உணவு கொண்டு வந்து கொடுக்கலாம். அது சர்வசாதாரணமாக நடக்கின்ற ஒன்று. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் முன்னை நாள் அரசாங்கத்தின் ராஜாங்க பிரதி அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து வந்தவர்களால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் மீது பல்வேறுபட்ட வழக்குகள் இருக்கின்றன. முன்னர் ஒரு வீட்டிலே ஒரு இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாகவும் இவர் மீது ஒரு வழக்கு இருக்கிறது. இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே வந்து இவர் கைது செய்யப்பட்டு கொண்டு போகிறார். விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அநேகமாக நாளைய தினம் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்கின்ற விடயம் தெரிய வந்துவிடும். இப்படியாக பல்வேறுபட்ட செய்திகள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. அதே வேளையில் பாரதி ராஜாவை தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். தமிழ் திரையுலகிலே மிகவும் பிரபலமான பாரதி ராஜா, அவரது மகன் மனோஜ் தனது 48வது வயதிலே காலமாகி இருக்கிறார். மாரடைப்பு காரணமாக அவர் காலமாகி இருக்கிறார். இறக்கின்ற போது அவருக்கு 48 வயதாகிறது. 2006ஆம் ஆண்டு திருமணமாகி அவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்றன.
1999ஆம் ஆண்டு தொடக்கம் திரையுலகிலே திரைப்படங்களில் நடித்து பல்வேறுபட்ட ரசிகர்களையும் கவர்ந்திருந்த மனோஜின் இழப்பு ரசிகர்கள் மத்தியிலும் நண்பர்கள் வட்டத்திலும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அவருக்கு சினிமா பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் பட்டாளம் என கூடி இப்பொழுது அஞ்சலியை தெரிவித்து வருகிறார். அவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. நல்லது உறவுகளை மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.